சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, நமச்சிவாய வாழ்க. மேன்பர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். எம்பெருமான் மாறநாயனார் பெருந்தகை சிவசிவா. அதாவது நமது ஈசனுடைய அடியவர்கள் 63 நாயன்மார்கள் வாழ்க்கை வரலாற்றை தொகை, வகை, வெறி என்ற வகையிலே மூன்று பிரிவாக பார்க்கலாம். சிவசிவா. அதாவது தொகை என்பது எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருத்தொண்டர் தொகை. வகை எம்பெருமான் நம்பியாண்டார் நம்பிகள் திருநாரையூர் பொல்லா பிள்ளையாரை வணங்கி வழிபட்ட நம்பியாண்டார் நம்பிகள் தான் அந்த வகை. அதாவது திருத்தொண்டர் திருவந்தாதி. இதை வெறி என்ற வகையிலே விரிவாக சொல்வது தான் எம்பெருமான் தெய்வப்புலவர் சேக்கிழார் பெருந்தகை அருளிய பெரிய புராணம். நமச்சிவாய வாழ்க. இதில் பல நாயன்மார்கள் வரலாற்றை நாம் அறிந்திருப்போம். அந்த வகையிலே இளையான்குடி மாறநாயனார் பெருந்தகையினுடைய அந்த சரிதம், அதனை கல்வெட்டு அளவிலே அந்த இளையான்குடி அருள்மிகு ஞானாம்பிகை அம்மன் உடனமர் ராசேந்திர சோழீஸ்வரர் திருக்கோயிலிலே சிவசிவ வைத்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த திருத்தொண்டர் திருவந்தாதி இதனையும் வைத்திருக்கிறார்கள். சிவசிவா. அம்பொன்னீடிய அம்பலத்தினில் ஆடுவார் அடி சூடுவார். அம்பொன் நீடிய அம்பலத்தினில் ஆடுவார் அடி சூடுவார். தம்பிரான் அடிமை திறத்துயர் சால்பின் மேன்மை தரித்துளார். தம்பிரான் அடிமை தரத்துயர் சால்பின் மேன்மை தரித்துளார். நம்பு வாய்மை நீடு சூத்திரனர் குளஞ்செய்த தவத்தினால். நம்பு வாய்மையில் நீடு சூத்திரனர் குளஞ்செய்த தவத்தினால். இம்பர் ஞாலம் வழங்கினார் இளையான்குடிப்பதி மாறனார். இம்பர் ஞாலம் வழங்கினார் இளையான்குடி பதி மாறனார். திருச்சிற்றம்பலம். முதல் 4 வரிகள் கொண்ட இந்த ஒரு பாடல் மொத்தம் 26 பாடல்களாக 27 பாடல்கள். சிவசிவா நமச்சிவாய வாழ்க.
பெரும்பாலும் எல்லா திருக்கோயில்களிலுமே அந்த திருக்கோயில் சம்பந்தப்பட்ட நாயனாராக இருந்தாலும் சரி, அருளாளர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அருளிய அந்த பாடலை கல்வெட்டு வடிவிலே வடிவமைத்திருப்பார்கள். நமச்சிவாய வாழ்க. அந்த வகையிலே இந்த இளையான்குடி மாறநாயனார் பெருந்தகை திருப்பாதம்பட்ட மண் அருள்மிகு ஞானாம்பிகை அம்மன் உடனமர் அருள்மிகு ராஜேந்திர சோழீஸ்வரர் திருக்கோயில். நமச்சிவாய வாழ்க. இந்த அம்பொன் நீடிய அம்பலத்தினில் ஆடுவார் அடி சூடுவார். எம்பெருமான் தெய்வப்புலவர் சேக்கிழார் பெருந்தகை எவ்வளவு அருமையாக விளக்கமாக இந்த பாடல்களை பெரிய புராணத்திலே வருகின்ற எல்லா பாடல்களிலுமே அந்த சம்பந்தப்பட்ட திருத்தலத்தினுடைய பெருமை, அருமை, புகழ் இவற்றை முதலிலே அந்த இயற்கை, அதாவது எல்லாவற்றையும்.